அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் நல்லதொரு இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை தான் சுவிட்ச் வேர்டு. இதை தமிழில் மந்திர வார்த்தைன்னு சொல்லலாம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு கொடுப்பதற்கு ஒவ்வொரு மந்திர வார்த்தைகள் இருக்கு. அதன் அடிப்படையில் இன்று பண பிரச்சனை தீர்க்க போகும் ஒரு மந்திர வார்த்தையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே செல்லும், பணப்பிரச்சனைகள் குறைந்து கொண்டே செல்லும். பணப்பிரச்சனையை தீர்க்க போகும் அந்த வார்த்தை என்ன, அந்த வார்த்தையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எப்போது வேண்டுமென்றாலும் இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம். வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லுவது இன்னும் கூடுதல் சிறப்பு பலனை கொடுக்கும். எதிர்மறையா எதையும் சிந்திக்காதீங்க. பணம் என்னை தேடி வரும்னு முழுமையா நம்புங்க. என்னுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும்னு நம்புங்க. பிறகு இந்த வார்த்தையை சொல்லுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை உங்களுக்கு நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியும் வச்சிருக்கேன். பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. Venus sanction abundance, venus sanction abundance, இதுதான் பணத்தை தரக்கூடிய அந்த அற்புதமான சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டை இந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் குறிப்பாக எல்லா நேரத்திலையும் சொல்லலாம், தவறு கிடையாது. அதிலும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரம், சுக்கிரஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த நேரத்தில் சொல்றது இன்னும் சிறப்பு. இதை நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி உங்கள் முகம், கை, கால் கழுவிட்டு அமைதியான இடத்துல அமர்ந்து சொல்லணும். நான் வேலைக்கு போயிருக்கேங்க, அந்த இடத்துல இருந்து என்னுடைய பண தேவை பூர்த்தி ஆகிறதுக்கு இந்த வார்த்தையை சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். அப்படி நீங்கள் சொல்ல போறீங்க, என்னால் கை கால் முகம் அந்த இடத்துல கழுவ முடியல அப்படிங்கிறவங்க தண்ணீரை எடுத்து 3 முழுங்கு குடிச்சுக்கோங்க. தண்ணீரை குடிச்சிட்டு அதன் பிறகு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எண்ணிக்கெல்லாம் கணக்கே கிடையாது. நம்பிக்கையோடு எத்தனை முறை இந்த வார்த்தையை நீங்க உச்சரிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுடைய பண கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கிடும். வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும். அதை மாதிரி இந்த வார்த்தையை வச்சு பிரியாணி இலை தாந்திரிகமும் ஒன்று பண்ணலாம். வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை நேரத்தில் ஒரு பிரியாணி இலை எடுத்து அந்த பிரியாணி இலையில இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தையை பச்சை நிற பேனாவால் எழுதிக்கோங்க. பின்பக்கம் உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதையும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்கள் கையில் வச்சு மனதார இந்த பிரபஞ்சத்தை நினச்சி வேண்டிக்கோங்க. இந்த பணம் வந்தால் என் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துடும் என்று நினைத்து எவ்வளவு தொகையை நினைக்கிறீங்களோ அந்த தொகையை பிரியாணி இலையில் எழுதி அதை கையில் வச்சு நீங்கள் வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேரும். அடுத்த வெள்ளிக்கிழமை அதை எடுத்து நீங்கள் எரிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சுவிட்ச் வேர்டை பார்த்தீங்கன்னா 2 முறைகளில் பயன்படுத்தலாம். ஒன்று சொல்கிறது, இரண்டாவது எழுதுவது. அது மாதிரி எழுதுறது பார்த்தீங்கன்னா பிரியாணி இலையில் எழுதுறது தான் ரொம்ப சிறப்புங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சர்வமும் சகலமும் வசியமாக சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.